கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் பேனரும் சவத்தில் எழுதி வச்சுட்டாங்க. அது மாவட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்றியமாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, கிளைக்கழகங்களா இருந்தாலும், அவன் நகரத்துல பகுதி செயலாளர் இருந்தாலும் வட்டமாக இருந்தாலும் சரி, வார்டுகளா இருந்தாலும் சரி, மிக சீரும் சிறப்புமாக செய்திருந்தார்கள். அவங்களுக்கு எனது கோடான கோடி நன்றிகள். எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு புரியல. சரி, நீங்க அந்த அவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்களே, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, இவங்க எப்படி வரவேற்பு கொடுப்பாங்களோங்கும் பொழுது மிக பிரமாதமாக வரவேற்பு கொடுத்திருந்தார்கள். வந்த பக்கமெல்லாம் எந்த பக்கம் வருகிறார்களோ அந்த பக்கமெல்லாம் நல்ல பேனர்களை வைத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான்.